கலைஞரின் நம்பிக்கைக்குரியவர். டான்சி நில அபகரிப்பு வழக்கின் போது கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளானவர். திமுகவின் நீண்டகால வழக்கறிஞர். முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளை கையாண்டவர். ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றதும் அரசு தலைமை வழக்கறிஞராக நியமனம் செய்யப்பட்டவர். அவர்தான் ஆர் Shanmugasundaram. திமுக அமைச்சர்களுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குகள் விசாரணைக்கு வர உள்ள நிலையில் திமுக அரசின் தலைமை வழக்கறிஞரின் திடீர் ராஜினாமா ஏன் என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. 1991 முதல் 96 வரையிலான ஜெயலலிதா ஆட்சி காலம் பல விமர்சனங்களை உள்ளடக்கியது. அதில் ஒன்றுதான் ஆர் சண்முகசுந்தரத்தின் மீதான தாக்குதல். தமிழக அரசின் டான்சி நிறுவனத்திற்கு சொந்தமான நிலத்தை ஜெயா சசி பங்குதாரர்களாக இருந்த நிறுவனம் மிக குறைந்த விலைக்கு வாங்கியது சர்ச்சை ஏற்படுத்த வழக்கு தொடுக்க முடிவு செய்தது திமுக. அது தொடர்பான மனு தயாரிப்பில் இருந்தார் Shanmugasundaram. அந்த சமயம் அவர் மீது கொலைவெறி தாக்குதல் அரங்கேறியது. உடம்பில் பல வெட்டுக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மீண்டு வந்தார் Shanmugasundaram. இந்த நிகழ்வுதான் அவரை பத்திரிகைகளில் அடையாளப்படுத்தியது. அதன் பிறகு ஜெயலலிதாவுக்கு எதிரான பல வழக்குகளில் ஆஜராகி இருக்கிறார் Shanmugasundaram. 2021ஆம் ஆண்டு ஸ்டாலின் அரசு பொறுப்பேற்றதும் அரசு தலைமை வழக்கறிஞர் பொறுப்பை ஏற்றார் Shanmugasundaram. ஆனால் அவருக்கு அது பொருத்தமான பதவியா என்ற கேள்விகள் அப்போது எழுந்தன. ஏனெனில் அவர் ஒரு குற்றவியல் வழக்கறிஞர். எனவே அவரால் சிவில் வழக்குகளை எப்படி கையாள முடியும் என்ற கேள்வி இருந்தது. இருப்பினும் திமுகவுடன் பல காலமாக பயணித்த காரணத்தால் ஏஜியாக நியமனம் செய்யப்பட்டார் அவர். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக பல வழக்குகளில் தொடர்ந்து சரிவை சந்தித்தது. செந்தில் பாலாஜி கைது, ponmudi, KKSSR என அமைச்சர்கள் சிலருடைய சொத்து குவிப்பு வழக்கு விடுதலையை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஜூமோட்டோவாக விசாரணைக்கு எடுத்தது. குறிப்பாக ponmudi வழக்கை கோட்டை விட்டது. ponmudi வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் அதிமுக ஆட்சியில் சட்டத்துறை செயலாளராக இருந்திருக்கிறார் என்ற விவகாரத்தை கவனிக்காமல் விட்டது. தமிழ்நாட்டில் RSS பேரணி நடத்த நீதிமன்றம் அனுமதி தந்தது. வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு ரத்தானது போன்ற விவகாரங்கள் திமுகவுக்கு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் திமுகவின் மற்ற வழக்கறிஞர்களுக்கும் ஆர் சண்முகசுந்தரத்திற்கும் சுமூக உறவு இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. எனவே சில மாதங்களாக முதலமைச்சரிடம் AG R சண்முகசுந்தரத்தை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வந்த நிலையில் சமீபத்தில் வழக்கறிஞர்கள், எம்பிக்கள், வழக்குகளில் சிக்கியிருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுடன் முதல்வர் ஆலோசனை நடத்திய பிறகு ஆர் Shanmugasundaram தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு பதிலாக தலைமை வழக்கறிஞர் பொறுப்புக்கு வந்திருக்கும் B S raman 2009ஆம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது அட்வொகேட் ஜெனரலாக இருந்தவர். அந்த அடிப்படையில் மீண்டும் அவர் ஏஜியாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். திமுக அணிகளில் மிக முக்கியமானதும் வலிமையானதும் வழக்கறிஞர் அணி. ஜெயலலிதாவே ஒரு கட்சியோட லீகல் விங் இப்படிதான் இருக்கணும் என்று சொல்லும் அளவிற்கு பெயர் வாங்கிய டீமிற்கு என்ன ஆச்சு என்பது போல தற்போது செயல்பட்டு வரும் நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இன்னும் சிலர் மாற்றப்படுவார்கள், பழைய மாதிரி திமுக வழக்கறிஞர் அணி புத்துயிர் பெறும் என்கிறார்கள் உடன்பிறப்புகள்.